அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சொர்க்கவாதிகளிடம் இல்லாத பண்புகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தின் கதவுகள் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் திறக்கப்படுகின்றன. அப்போது படைத்த இரட்சகனுக்கு எதையும் இணை கற்பிக்காத ஒவ்வொரு அடியாருக்கும் மன்னிப்பு வழங்கப்படுகிறது. தமக்கும் தம் சகோதரருக்கும் இடையே பகைமையுள்ள மனிதரை தவிர. அப்போது அவ்விருவரும் தமக்கிடையே சமாதானம் செய்து கொள்ளும் வரை இவர்களை விட்டு வையுங்கள். இவ்விருவரும் தங்களுக்கிடையே சமாதானம் செய்து கொள்ளும் வரை இவர்களை விட்டு வையுங்கள். இவ்விருவரும் சமாதானம் செய்து கொள்ளும் வரை இவர்களை விட்டு வையுங்கள் என்று கூறப்படும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் 5013 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொர்க்கத்திற்குள்ளே நுழைகின்ற போது குரோதம், பகைமை, வெறுப்புணர்வு இப்படிப்பட்ட பண்புகள் எல்லாம் நீக்கப்பட்டு தூய உள்ளத்தோடு சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார்கள். அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகின்ற போது, ஒருவர் தமக்கும் தம்முடைய சகோதரருக்கும் இடையே பகைமையோடு இருக்கிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்டவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது. அவருக்கு சொர்க்கத்தின் பாக்கியம் கிடைக்க பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்காது என்று இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்ற போது, இந்த உலகில் ஒருவரை பற்றி மற்றொருவருக்கு இருந்த குரோதத்தையும் அவர்களுடைய உள்ளங்களிலே இருந்து நீக்கி விடுவோம். ஆகவே ஒருவருக்கொருவர் மிக நெருக்கமான நெருங்கிய தோழர்களாகி விடுவார்கள். அவர்களுடைய பாதங்களுக்கு அருகிலே நீரருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்கள் சொர்க்கத்தை அடையக்கூடிய நேரான வழியில் எங்களை செலுத்திய படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகும். இவ்வழியில் அல்லாஹ் எங்களை செலுத்தாதிருக்காவிட்டால் நிச்சயமாக நாங்கள் இதை அடைந்திருக்கவே மாட்டோம். எங்களுடைய இரட்சகனின் தூதர்கள் ஐயமர சத்திய மார்க்கத்தையே எங்களுக்கு கொண்டு வந்து அறிவித்தார்கள் என்று கூறுவார்கள். இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 7 சூரத்துல் ஆராஃப் வசனம் 43 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
இந்த உலகத்திலே இருந்த உள்ளங்களுக்குள்ளே இருந்த குரோதத்தை அவர்களுடைய உள்ளங்களிலே இருந்து நீக்கிவிட்டு அதற்கு பின்புதான் அவர்கள் சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார்கள் என்று இந்த வசனம் தெளிவுபடுத்துகின்றது. குரோதமில்லாத நெஞ்சம் என்பது சொர்க்கவாசிகளிடம் இடம்பெற்றிருக்கும் உயர்ந்த பண்பு என்று அல்லாஹ் அடையாளப்படுத்தி காட்டுகிறது. இதே போன்று அல்லாஹ் வேதமறையிலே இன்னொரு இடத்திலே சொல்ல முற்படுகின்ற போது, ஒருவருக்கு ஒருவர் மீது இந்த உலகத்தில் அவர்களுடைய நெஞ்சங்களில் இருந்த குரோதங்களை நாம் நீக்கிவிடுவோம். அவர்களும் சகோதரர்களாக ஒருவர் ஒருவரை முகம் நோக்கி கட்டில்களில் உல்லாசமாக சாய்ந்திருப்பார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 15 சூரத்துல் ஹிஜ்ர் வசனம் 47 தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. அந்த சொர்க்கவாதிகள் அல்லாஹ்விடத்திலே இப்படி பிரார்த்திப்பார்கள், இவர்களுக்கு பின்னால் எவர்கள் இவர்களுக்கு பின்னால் வந்தார்களோ அப்படிப்பட்ட அவர்கள், எங்களுடைய இரட்சகனே, எங்களையும் நீ மன்னித்தருள், எங்களுக்கு முன் நம்பிக்கை கொண்ட அந்த மக்களையும் சகோதரர்களையும் மன்னித்தருள், அந்த நம்பிக்கை கொண்டவர்களை பற்றி எங்கள் உள்ளங்களில் குரோதங்களை உண்டு பண்ணிவிடாதே, எங்கள் இரட்சகனே, நிச்சயமாக நீ மிக இரக்கமுடையவன், கருணையுடையவன் என்று பிரார்த்தித்து கொண்டே இருக்கின்றனர். அல் குர்ஆன் அத்தியாயம் 59 சூரத்துல் ஹஷர் வசனம் 10 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி சொர்க்கவாதிகள் தங்களுடைய உள்ள ரீதியான உண்டான தூய்மைப்படுத்துதலுக்கு ஆட்படுத்தப்படுவார்கள். எனவே சொர்க்கத்திற்குள்ளே நுழைகின்ற போது பகைமை, குரோதம் இது மாதிரி உண்டான பண்புகளெல்லாம் அவருடைய உள்ளங்களிலே இருக்காது என்பதைத்தான் இஸ்லாம் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குரோதங்கள், பகைமை இல்லாத, வெறுப்புணர்வு இல்லாத உள்ளங்களாக நம்முடைய உள்ளங்களையும் நம் சந்ததிகளுடைய உள்ளங்களையும் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.